அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, உடலுக்கு ரொம்ப ரொம்ப நன்மை தரக்கூடிய கொத்தமல்லி கூட்டு செய்ய போகிறேங்க. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ரசிப்போம், ருசிப்போம், சுவைப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துவரம் பருப்பில் தாங்க இந்த கூட்டு செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சேன், ஊறிக்கிடுச்சு. ஊற வைக்காமே செஞ்சுக்கலாம். பாத்திரத்தில் ஊற்றி வேக வச்சுக்கலாங்க. பருப்பு கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்குறேங்க. பச்சை மிளகாய், ஜீரகம், பூண்டு இதெல்லாமே ஒன்றா போட்டு வேக வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டுங்க. மஞ்சள் பொடியும் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். தலையை போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. பருப்பு பாதி வெந்துருச்சுங்க. இன்னும் பாதி வேகணும். இன்னும் கொஞ்சம் வெந்த வாட்டி கொத்தமல்லி தலையை போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம் வேகிறதுக்கு. பருப்பு சூப்பராக வெந்துருச்சுங்க. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். நாட்டு தழை ரெண்டு கட்டு அரிஞ்சு எடுத்து வச்சு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க. இதில் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டுங்க. தாளிச்சு விட்டுக்கலாம். தாளிச்சிக்கலாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கட் பண்ணிடுங்க. வரமிளகாய், கடுகு, ஜீரகம், பெருங்காயம், பூண்டு ரெண்டு தட்டி வச்சுருக்குங்க. எல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம். இதை எடுத்து ஊற்றிக்கலாங்க. கொத்தமல்லி கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். குழம்பு செம்ம வாசங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு நான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதே கொஞ்சம் அப்படியே கூல் பண்ணி விட்டு நெய் ஊற்றிக்கணுங்க. சாப்பிட்டு பார்ப்போம். சுட சுட அந்த கொத்தமல்லியோட வாசத்தில் சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குதுங்க. அது நெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா, பருப்பு பருப்பு குழம்புல நெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா ம் நிறையா சாப்பிடணும் போல இருக்கு. சூடாக இருக்கு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த டேஸ்ட்டுக்கு அடிச்சுக்கவே முடியாதாட்டுருக்குது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. நான் செஞ்ச இந்த பருப்பு கொத்தமல்லி கூட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோ தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.